உண்டு. பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ, தாலி கட்டி வந்தவன் அவனே உறவானவன். ஷீலா தேவி முனுசாமி வாங்க. ஹாய் அக்கா வாங்க வணக்கம். ப்ரோ இல்லை சிஸ். இருக்காங்க, பக்கத்துல தான் இருக்காங்க. யார் உன்னை கேட்குறாங்க? ஜெயந்தின்ற ராமச்சந்திரன் உனக்கு தெரிஞ்சவங்களா? ஹலோ அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல் சமையல் ஆச்சா? முதல்ல லைவ் வந்திருக்கீங்க. சாப்பிடலடாம்மா, இன்னும் இனிமே தான் சாப்பிடணும். சாம்பார், கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். சுரேஷ் பாபு, எனக்கு வேற வேலை இல்லை. உனக்கு வேற வேலை இருந்தால் நீ அதை போய் பார்க்க வேண்டியதானே? என்ன மயத்துக்கு இங்கே வந்து மெசேஜ் போடுற? ஷீலா தேவி ஹாய் அக்கா வாங்க வணக்கம். நீங்கள் ரொம்ப அழகா பாடுறீங்க. Thank you bro. Purushothaman Vicky சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடல. நீ சாப்பிட்டியா விக்கி? ஹாய் அக்கா. சுகி பாப்பா வாங்க வணக்கம். Welcome to my channel. First time live வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. காசிராஜன் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். Okay bye bye bye. Sandhya Santhanam வாங்க ஹாய் ஹாய். சஹானா ஹாய் அக்கா வாங்க வணக்கம். செந்தில்குமார் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். எப்பா உனக்கு வேற வேலை இல்லையா? எனக்கு வேற வேலை இல்லை. உனக்கு வேற வேலை இருந்தா நீ அதை போய் பார்க்க வேண்டியது தானே. அக்கா சூப்பரா பாடு நீங்க. ரொம்ப thanks அக்கா. தேங்க்யூடாம்மா. ஓகேடா, welcome டம்மா. அருணாச்சலம் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். நான் கேவலமா இருந்தா உனக்கு என்னடா? உனக்கு என்னடா பிரச்சனை? சாப்பிட்டீங்களா சிஸ்? இன்னும் இல்லைம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுகி பாப்பா அண்ணாதுரை கணேசன் அண்ணா வாங்க வணக்கம். ஹாய் ஹாய். ஒரு பாட்டு பாடுங்க சிஸ். என்ன பாட்டு வேணும்? எங்க அண்ணாதுரை கணேசன் ஹாய் ஹாய். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சும்மா லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கார்த்தி ஹாய் சிஸ்டர் வாங்க வணக்கம். Welcome to my channel. என்ன உனக்கு ஒரு 27 ஏஜ் இருக்குமா? எதுக்கு கேட்குறீங்க? உங்களுடைய வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன், லைக் பண்ணியிருக்கேன். Thank you Vajra bro, thank you. Hi Prasanna. என்ன பிரசன்னா நீங்கள் ஆடியில் ஒரு நாள் அமாவாசையில் ஒரு நாள் வரீங்க. ஆ அத்தை சாப்பிட்டாச்சா இல்லையா? என்ன சாப்பாடு? நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வேலை புதுசா வந்துட்டேன். கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க. Welcome to my channel. இன்னும் சாப்பிடலங்க. ராம்ராஜ் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். சிந்திய வெண்பனி அந்த பாட்டு எனக்கு வராதுங்க. Sorry bro, Kesavan bro. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், தெய்வீகம். என்ன பாட்டு இது?
ம்.
ஆ ஷமி ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். உங்க ஸ்கின் டோனுக்கு பெரிய ஃபேன் அழகி. பிரசன்னா. அத்தை நீங்கள் எந்த ஊரில்? நான் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம். உங்க நேமு என்ன? பிரகாஷ். உங்க பேர் என்ன? உன் பேர் பிரகாஷா? நான் வந்து கும்பகோணம் கிடையாது, ராணிப்பேட்டை சோளிங்கர். ஹலோ ப்ரோ, அக்காவோட ஏஜ் 99 ஓகேவா ப்ரோ? எஸ், 99 தான் என்னுடைய ஏஜ். ரித்தீஷ் ரித்தீஷ் ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். Welcome to my channel. Ajay வாங்க. Your voice is super, thank you. Hi hi. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடலங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரேம்குமார் ஹாய் வாங்க வணக்கம். சுரேஷ் பாபு சொல்லுடா, என்ன சொல்லுடா? Homely look super, thank you super. அக்கா உங்க பேச்சில் இனிமை.